கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நேரங்களில் மனசில் ரொம்ப கோபம்தான் வருது. சிலருடைய செயல்கள், சிலருடைய வார்த்தைகள், சிலருடைய நடத்தைகள், இவ்வளோ பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப மனசுக்குள்ளே கோபம் வருது. ஆனால் கோபம் வந்தாலும் நாம் என்ன பண்ணணும்னா, கோப வார்த்தைகளை பேசக்கூடாது. கோபம் வந்தாலும் அன்பாகத்தான் பேசணும். அது எப்படிங்க மனசில் கோபம் இருக்குது, மனசில் கோபத்தை அவ்வளோ வச்சுக்கிட்டு வாயினால் அன்பாக பேசுகிறது? அப்படியே பேசினா கூட அதுக்கு பேர் மாய்மாலம் கிடையாதா? மனசுக்குள்ளே அன்பாக இருந்தால் வாயினாலும் அன்பாக பேசணும். மனசுக்குள்ளே கோபம் இருக்குது, எரிச்சல் இருக்குது, கொஞ்சம் வெறுப்பு கூட இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது வாயினால் அன்பான வார்த்தைகளை பேசணும்னு சொன்னால், இது உள்ளே இருக்கிற ரியாலிட்டி எல்லாம் வந்து அப்படியே வந்து நம்ம ஹைட் பண்ணிட்டு மறைத்து விட்டு வாயினால் பேசுகிறது அது ஒரு மாய்மாலமாக இல்லையா? ஒரு கோணத்துலேருந்து பார்க்கும் பொழுது ஒரு மாய்மாலமாகத்தான் இருக்கும். சில நேரத்தில் சிலரை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது, அவ்வளோ எரிச்சல் வருது, அவ்வளவு உங்களுக்கு வெறுப்பே வருது. அது உங்கள் உறவுக்குள்ளே இருக்கலாம், உறவுக்கு வெளியே இருக்கலாம். அந்த மாதிரி நேரங்களில் அவர்களிடத்தில் சில வார்த்தைகளை பேச வேண்டிய சூழலை எப்படி பேசுகிறது? அந்த கோபத்தாபத்தோடு பேசுகிறதா, வெறுப்போடு பேசுகிறதா, மனசுக்குள்ளே இருக்கிறத அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி பேசுகிறதா? இல்லை, நாம் தேவனுடைய பிள்ளைகள் அன்புடன் தான் பேசணும். அதுக்கு பேர் மாய்மாலம் கிடையாது. ஏன்னா மனசில் கோபமாக இருக்கிற வேளை நீங்கள் வாயினாலே கோபமாக பேசிட்டீங்கன்னா அது உங்களுக்கு லைஃப்பில் ரெக்கார்ட் ஆயிரும், அதுவே வந்து நிரந்தரமாயிடும். ஏ அதனால தான் நம்ம வந்து வாயிலிருந்து வார்த்தைகளை வெளியே கொட்டுறதுல ரொம்ப யோசித்து கொட்டணும். ஏன்னா மனசில் இப்போ கோபம் இருக்குது, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த கோபம் போயிடும். மனசில் இப்போ வெறுப்பு இருக்குது, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சூழல் மாறும், வெறுப்பு போயிடும். ஆனால் அந்த வெறுப்பு போகிறதுக்கு முன்னாடி, இந்த கோபம் போகிறதுக்கு முன்னாடி நாம் மனசில் இருக்கிறதன்படியே பேசிட்டோம்னு வச்சிங்களா, அது ரொம்ப எப்படி இருக்கும், கடுகடுப்பாக இருக்கும், கசப்பாக இருக்கும். அது வந்து மற்றவர்களை குத்துகிறது மாதிரி இருக்கும். அது வந்து நம்முடைய வெறுப்பை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை கேட்குறவங்க அதைத்தான் நாம் என்று எடுத்துக்கொள்வார்கள். எனவே இதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, மனதுக்குள் நீங்கள் வெறுப்பாக இருக்கும் பொழுது கூட, கோபமாக இருக்கும் பொழுது கூட, அவைகளின் மத்தியில் பேசுகிற வார்த்தைகளை நீங்கள் அன்பை காட்டுங்கள். ஏனென்றால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு உங்களுடைய மனம் அன்பாக மாறிவிடும். அப்பொழுது நீங்கள் ஏற்கனவே பேசிவிட்ட கசப்பான வார்த்தைகள், வெறுப்பான வார்த்தைகள் வந்து உங்களுக்கு எதிராக நிற்கும். எனவே தான் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் எந்த ஆத்திர அவசர சூழல்களிலும் அவசரப்பட்டு மனதில் இருக்கிறபடியே வார்த்தைகளை கொட்டாமல், இருக்கிறபடியே பிரதிபலித்து காட்டாதபடிக்கு நாம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த கோபத்தை விட்டு வெளியே வரப்போகிறோம், எரிச்சலை விட்டு வெளியே போகிறோம் வரப்போகிறோம், இந்த விதமான ஒரு வெறுப்புணர்வை விட்டு வெளியே வரப்போகிறோம் அப்படின்னு உணர்ந்து கொண்டு நாம் பேசுகிற வார்த்தைகளை சரியானதாக, குற்றமாக மாறாதபடிக்கு, தவறாக நாம் புரிந்து கொள்ளப்படுவதற்கு இடம் கொடுக்காதபடிக்கு ஞானமாக பேசணும். அந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர், எந்த ஒரு சூழலும் வாய் தவறி நாம் பேசக்கூடாது.
நான் பதறி போய் பேசக்கூடாது. நான் பேசிவிட்ட வார்த்தைகள் தான் நான் என்று அவர்கள் முடிவு செய்து விடுவார்கள். மனநிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும், உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கும், உள்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். எனவே அது மாறுவதற்கு முன்பாக நாம் எதையாவது தவறாக பேசிவிட்டோம் என்றால் அதுவே நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தர அடையாளங்களாக மாறிவிடும். எனவே அதற்கான தேவ கிருபை கேட்டு எப்பொழுதும் நம்முடைய மனதின் மேலே கர்த்தருடைய ஆளுகை இருக்கும்படியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார்.